ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய வந்தனங்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சகலமும் சாயிபாபா. இந்த காணொளி பதிவில் வித்தியாசமான ஓரிரண்டு தகவல்களை பார்ப்போம். சிதம்பர ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு காணொளி தொகுப்பு பார்த்துக்கிட்டு வரோம். நேற்று 3 கோடி நாம ஜபம் கண்ட ஐயப்பன் அப்படின்னு ஒரு காணொளி. பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வழிமுறைகள், பிரபஞ்ச சக்தியின் இருப்பிடமாக தில்லை காளியம்மன் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம் பார்த்துக்கிட்டு வந்தோம். அந்த வரிசையில் இன்னைக்கு அதே மாதிரி ஒரு நிகழ்வு சிதம்பரத்தில் நடந்தது. சிதம்பரம் மார்க்கெட் பகுதிக்கும் பக்கத்தில் புட்டபர்த்தி சாய்பாபாவுடைய பிரசாந்தி நிலைய கிளை ஒன்று செயல்படுது. சில ஆண்டுகளுக்கு முன் நான் சென்னைக்கு வந்த புதுசு. பாபா அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வராங்க. கொஞ்சம் கொஞ்சமான பாபாவுடைய நிகழ்வுகள் எனக்கு நடக்க ஆரம்பிக்குது. இதே மாதிரி மார்கழி மாதத்தில் திடீர்னு ஒரு நாள் ரொம்ப குளிராக இருக்கு அப்படின்னு பாபா சொன்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, குளிராக இருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு தான் நான் என்ன பண்ணேன், இங்கே வந்து சில காலங்கள் தான் ஆகுது, அதுக்குள்ளே பாபாவுடைய தொடர்பு கிடைச்சிருச்சு. பாபா நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக உள்ளே வந்துட்டாங்க. புதுசாக தாம்பரம் பகுதியை நான் அப்போ தான் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும் பொழுது இவங்களுக்கு அபிஷேக விவரங்கள் கிடையாது. வாரத்திற்கு ஒரு நாள் வியாழக்கிழமை மட்டும்தான். நமக்கு கொடுக்கப்பட்ட தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியான முறை வழிபாடு. அதுதான் நாம் செய்துக்கிட்டு வரோம். அதுலேயும் குறிப்பாக பிராணசாயி தனக்கு என்ன வேணும்னு சில விவரங்களை சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் எல்லாம் செய்துக்கிட்டு வரோம். குளிருது அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல.
அன்னைக்கு புதுசாக வந்து ஹெல்மெட் ஒன்று வாங்கினேன். அந்த ஹெல்மெட்டுக்கு வந்து தலையில் மாட்டும் பொழுது தலையுடைய ஈரம் ரொம்ப ஒரு மாதிரி கொத கொதன்னு இருக்கும். அது வந்து ஹெல்மெட்டில் படாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன துணி மாதிரி கொடுத்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது எப்படி பயன்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. வித்தியாசமாக இருக்காது, ஒரு சாக்ஸ் மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன். அது அன்னைக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இந்த பாபாவை நமக்கு அளித்த அன்பர் ஆவடி சாய் மிராக்கல்ஸ் வருண் தம்பி ஒரு தடவை இங்கே வந்திருந்தாப்புல. பாபா எனக்கு கொடுத்த அடியால் வந்து இவரை எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற தகவல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இவங்களுக்கு பயன்படுத்த வேண்டியது காட்டன் துணி மட்டும்தான், அதுலேயும் பனியன் காட்டன் தான் இருக்கணும், வேறு துணி இதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சரின்னு சொல்லியிருந்தேன். அதற்காக புதுசாக வந்து நான் காட்டன் வாங்கி வச்சுருந்தேன். ரெண்டு புது பனியன் வாங்கி வச்சுருந்தேன். இவங்க குளிருதுன்னு சொன்ன அன்னைக்கு இதேமாரி மார்கழி மாதம் குளிர்காலம்தான். எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. நமக்கு அதை பற்றி பெருசாக ஒன்றும் ஐடியா கிடையாது. 2-3 தடவை என்கிட்ட பாபா சொல்லிட்டாங்க, எனக்கு குளிருது அப்படின்னு சொல்லி. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி குளிருது அப்படின்னா போர்வை வாங்கி போத்திடுவோம் அப்படின்ட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் பாபா தன்னுடைய திருவிளையாடலை இங்கே ஆரம்பித்தாங்க. முத நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புது துணியை எடுத்து இவங்களை வந்து குளிக்க வச்சு துடைக்கிறேன். துடைக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, இதை எனக்கு கொடு. எதை எதை கொடுக்கறது? பனியனியா? அது நான் துடைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தது. ஒரு பீஸ் எடுத்து துடைக்கிறேன், ஒரு பீஸ் புதுசாக இருக்குது. இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு திருப்பியும் இதை எனக்கு கொடு அப்படிங்கிறோம். சரி அப்படின்ட்டு ஒரு பனியனை எடுத்து தனியாக வச்சுட்டேன். இது நடந்து ஒரு நாள் 2 நாள் கழிச்சு திருப்பியும் குளிருது அப்படின்னு எனக்கு முதல்ல வேடிக்கையாக இருந்தது. நிறைய விவரங்களை நான் வந்து பாபா சம்பந்தமான செய்திகளை பார்க்கும்போது, பக்தர்கள்ட்ட கேட்கும்போது, அவங்க சொல்லக்கூடிய தகவல்களை விசாரித்து அறியும் போது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்படி இல்லாமல் கேட்பார் அப்படின்ட்டு. இருந்தாலும் நம்ம தாத்தாவுக்கு, பிராணசாயி தாத்தாவுக்கு ரொம்ப இஷ்டமான தகவல்களை அவங்களே கேட்டு பெறுறாங்க.
அன்னைக்கு வெளியில் போகணும்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை புதுசாக இது பண்ணதை எடுக்கிறேன், அந்த மேலே வைக்கிற அந்த துணியும் எடுக்கிறேன், இதையும் கொடு அப்படின்னு கேட்டாங்க. இது என்னடா அது, நான் ரெண்டாக வாங்கினது ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தினசரி மாற்றி மாற்றி போடுறதுக்கு, ஒரு நாள் போட்டதை வந்து மறுநாள் துவைச்சி காய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு. சரி, நான் அதில் ஒன்று எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சேனே தவிர எதுவுமே இவருக்கு சாத்தலை. தொடர்ந்து என்னுடைய பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருப்பியும் குளிருது அப்படின்னு. என்னடா குளிருதுங்கிறாங்க அப்படின்ட்டு இவர் ஒரு வியாழக்கிழமை பாபாவுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த புத்தம் புது பனியன், காட்டன் பனியன், அந்த பனியனை மேலே சாத்தி தலைக்கு வைக்கக்கூடிய ஹெல்மெட்டுக்கு சாத்துற அந்த துணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மேலே அவங்க தலையில் வச்சு அவ்வளோ அற்புதமாக காட்சி கொடுத்தார். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. ஏற்கனவே நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வர்றவங்களுக்கு தெரியும். அடியனை சார்ந்த அன்பர்கள் எல்லாருக்குமே அந்த ஃபோட்டோ வந்து வித்தியாசமான ஒரு கோலத்தில் காட்சி கொடுத்தாங்க. அதன் பிறகு ஷால்வை வாங்கி அவருக்கு போத்தி ரொம்ப அற்புதமான நிகழ்வாக நடந்துக்கிட்டு வந்தது. அதிலிருந்து அந்த மாதம் முடிய நான் தொடர்ந்து வித்தியாசமான சால்வைகளை வாங்கி அவருக்கு போத்திக்கிட்டு வந்தேன். திருப்பியும் குளிருது. என்ன பாபா குளிருது குளிருதுன்னு இருக்கிறீங்க, எனக்கு என்னன்னு ஒன்றும் தெரியல. எல்லாரும் வந்து சொல்கிறாங்க நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்பீங்கன்னு, ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பிரசாந்தி நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த பாபாவுக்கு சால்வை வாங்கி போத்து. எப்படி நல்லா இருக்குங்களா? அதுலேயும் குறிப்பாக ஒரு நபரை சொல்லி, அவங்க தான் ஏற்கனவே அந்த மையத்தை நிறுவனாங்க, கன்வீனர் பொறுப்பில் இருந்தாங்க, கோவிந்தராஜன்னு பேர், அவங்க கிட்ட கொடுது அப்படின்னு எனக்கு சொல்கிறார். நான் சிதம்பரத்தை விட்டு வெளியில் வந்து 10 ஆண்டு கடந்து போச்சு. அங்கே நடக்கிற எந்த செய்தியுமே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் யாரை தொடர்பு கொண்டு என்ன பண்ணுறது? உடனே சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய மாமாவை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு இந்த தகவலை பதிகிற, அவங்க நான் போய் நேராக பார்க்குறேன் அப்படின்ட்டு நேரடியாக வந்து பிரசாந்தி நிலையத்துக்கு போனாங்க. அங்கே வயது மூப்பின் காரணமாக அவங்க இப்போ செயல்பாட்டில் இல்லை அப்படின்னும் வேற ஒரு அம்மையாரை பொறுப்பெடுத்திருக்காங்கன்னும் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வாங்கி கொடுத்தாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். பேசும்போது தான் தெரியுது அங்கே பாபா ஏகப்பட்ட அற்புதங்களை செய்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சால்வை வாங்கி அனுப்புங்க. நான் கேட்டேன், பணம் கொடுத்துட்றோம், உங்களுக்கு எப்படி வேணுமோ செய்யுங்க அப்படின்னு. இல்லை, பாபா உத்தரவு என்னவோ அதுபடி தான் செய்யணும். பாபா வந்து உங்களை சால்வை வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் சால்வை வாங்கி கொடுங்க அப்படின்னு. உடனே பாபாவுக்கு மஃப்ளர், சால்வை, கம்பளி எல்லாம் எல்லாம் வாங்கி அங்கே சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பிரசாந்தி நிலையத்தில் பாபாவுக்கு நாம் செலுத்தணும். அதன் பிறகுதான் இந்த குளிருது அப்படிங்கிற வார்த்தையை பாபா சொல்லலை. அப்போதான் நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். பல ஆண்டுகளாக நான் அங்கே வாழ்ந்த காலங்களில் பிரசாந்தி நிலையத்தில் நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்ப்பேன், கேட்பேன். ஆனால் அதில் ஈடுபாடெல்லாம் எனக்கு அவ்வளோவா கிடையாது. ஒரு முறை அவங்க என்னை சீரடி விவரங்களை பற்றி என்கிட்ட பேசும்பொழுது கூட நான் அவ்வளோ ஈடுபாடாக நான் இல்லை. அப்புறம் புட்டபர்த்தி சாய்பாபா வந்திருக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு என்னை அழைச்சிட்டு போனாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த நிகழ்வெல்லாம் நம்ம காணொலி தொகுப்புலேயே இருக்குது. அதை தவிர எனக்கு அந்த பிரசாந்தி நிலையத்தோட எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் பாபா எனக்கு குளிருது, சால்வை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு பெற்று இன்று வரை உண்மையாக நிதர்சனமாக உருவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரசாந்தி நிலையம். இந்த காணொலியை கண்டுகிட்டு இருக்கக்கூடிய சாய் பக்தர்கள் சிதம்பரம் வந்தீங்க அப்படின்னா அவசியம் சிதம்பரம் மார்க்கெட் பகுதியை விசாரிச்சிங்கன்னா மார்க்கெட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் பிரசாந்தி நிலையம் இருக்குது. அங்கே போனீங்க அப்படின்னா பாபாவை நீங்கள் சேவிக்கலாம். மிக அற்புதமான நிகழ்வை நடத்தின பாபா அந்த இடத்துல இருக்கார். சகலமும் சாய்பாபா இந்த காணொலி தொகுப்பில் சிதம்பர ரகசியங்களில் பிரசாந்தி நிலையமும் ஒன்று அப்படின்னு பதிவிடுவதன் மூலமாக இந்த தகவலை அடியேன் அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் பகிர்கிறேன். மீண்டும் நாளை வேறொரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். என்றும் உங்களோடு நான் உங்களுக்காகத்தான்.